பெண்களை அவமதிப்பதா கொதித்தெழுந்த பிரதமர் ஹரிணி என்பதாக தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்திலும் ஒரு செய்தி வெளியாக இருப்பதை நாங்கள் காணலாம். எதிர்க்கட்சி எம்பியான பிரசாத் சிறிவர்தன அரசு தரப்பு பெண் எம்பி லக்மாலி ஹேமச்சந்திரவை அவமதிக்கும் வகையில் சபையில் பேசியிருக்கின்ற விடயங்களை மையப்படுத்தியதாகவே அவர் இந்த விடயத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது ஒட்டுமொத்த பெண்களையும் அவமதிக்க செயல். பாராளுமன்றத்துக்குள் இருந்து கொண்டு பெண்களை அவமதிக்க இடமளிக்க முடியாது. எனவே சம்பந்தப்பட்ட எம்பியை கடுமையாக எச்சரிக்க வேண்டும் என சபாநாயகரிடம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை விசேட கூற்றொன்றை முன்வைத்து உரையாற்றுகின்ற பொழுது இந்த விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் புதன்கிழமை நடைபெற்ற அமர்வின் பொழுது எதிர்க்கட்சி எதிர்க்கட்சித் தலைவரின் ஊடக பேச்சாளர் என்று குறிப்பிட்டுக் கொள்ளும் எம்பியான பிரசாத் சிறிவர்தன அரசு தரப்பு எம்பி லக்மாலி ஹேமா ஹேமச்சந்திரவை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்திருக்கிறார்.
මෙතන දේශපාලන වාසියක් හෝ අවාසියක් ගැන නෙවෙයි කතාව තියෙන්නේ. මෙතන අදහස මොකද්ද කියන එක නෙවෙයි.
இது முற்றிலும் முறையற்றது.
ඔහුට ගිහිල්ලා නැවත වතාවක් ඔහු කියපු එක හොඳින් බලන්න කියන්න කොච්චර තර්ජනාත්මකද කියලා.
தென்னாசிய நாடுகள் இலங்கையில்தான் பெண் பிரதிநிதித்துவம் குறைவாகவே காணப்பட்டது. இந்த முறைதான் இருபத்தி ரெண்டு பெண் பிரதிநிதிகள் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கிறார்கள்.
ඒක කැතයි ගරු කතානායකතුමනි. ඒක පිළිගන්න ඕනේ. ඒක පිළිගන්න ඕනේ සහ ඒ තර්ජනය ඒ තර්ජනය ඒ තර්ජනය තුල ස්ත්‍රී පුරුෂ සමාජවාදීය අර්ථයක් තියෙනවා.
பெண் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்கின்ற நிலையில்தான் எதிர்க்கட்சியினர் பெண்களை அவமதிக்கும் வகையில் பேசுகிறார்கள். இதனை பெண்களுக்கு எதிரான வன்முறை, அச்சுறுத்தல் என்றே குறிப்பிட வேண்டும்.
මන්ත්‍රීවරියක්ට තමයි එහෙම කතා කරේ.
இந்த முறையற்ற கலாச்சாரத்தை தோற்கடிப்பதற்காக நாங்கள் முயற்சிக்கிறோம்.
ඒ නිසා ඒක පිළිබඳ ඔහුට අවබෝධයක් නැත්නම් ඒ අවබෝධය ලබා ගන්න කියලා මං යෝජනා කරනවා.
லக்மாலி ஹேமச்சந்திரவை அவமதித்ததை ஒட்டுமொத்த பெண்களையும் அவமதித்ததாக கருத வேண்டும்.
සමගි ජන බලවේගයේ පක්ෂයටත් මං යෝජනා කරනවා ඒ පිළිබඳ අවබෝධයක් ලබා ගන්න කියලා.
ஆகவே பெண்களுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுவதற்கு இடமளிக்க முடியாது. பெண் பிரதிநிதிகளின் திறமைகள் ஆண் பிரதிநிதிகளுக்கு சவாலுக்குட்படுத்தப்படுகின்றன.
මහලොකුවට කාන්තා අයිතිවාසිකම් ගැන කතා කරනකොට ඒක ක්‍රියාත්මක එක ප්‍රැක්ටිස් එකෙන් කොහොමද වෙන්න ඕනේ කියන එක හදාරලා එන්න කියන එකත් මම යෝජනා කරනවා.
ஆகவே எதிர்க்கட்சி எம்பியினுடைய முறையற்ற கருத்தை கடுமையாக எச்சரியுங்கள் என்ற வேண்டுகோளை அவர் நேற்றைய தினம் சபையில் முன்வைத்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. தினகரன் பத்திரிகையும் அதனை தந்திருக்கிறது.
කතානායකතුමනි, මං හිතන්නේ මේකෙන් පේන්නේ දැන් වැරදි කරන එක වෙන්න පුළුවන්.
என்பிபி பெண் எம்பியிடம் பகிரங்க மன்னிப்பு கோரிய எஸ்ஜேபி எம்பி என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.
හැබැයි ඒක පෙන්න දුන්නාට පස්සේ හදාගන්න බැරි එක ඊට
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பிரசாத் சிறிவர்தன ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திரவிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கிறார்.
තර්ජනය ඒ තර්ජනය තුල ස්ත්‍රී පුරුෂ සමාජවාදීය අර්ථයක් තියෙනවා.
பாராளுமன்றில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சம்பவம் ஒன்று தொடர்பிலேயே அவ்வாறு இவ்வாறு மன்னிப்பு கோரியிருப்பதான விடயங்களையும் நாங்கள் காணலாம்.
මන්ත්‍රීවරියක්ට තමයි එහෙම කතා කරේ.
பாராளுமன்ற விவாதத்தின் பொழுது தாம் வெளியிட்ட கருத்து பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலியை தனிப்பட்ட ரீதியில் இழிவுபடுத்தும் வகையில் அமைந்ததாக தென்பட்டதாகவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார்.
ඒ නිසා ඒක පිළිබඳ ඔහුට අවබෝධයක් නැත්නම් ඒ අවබෝධය ලබා ගන්න කියලා මං යෝජනා කරනවා. සමගි ජන බලවේගයේ පක්ෂයටත් මං යෝජනා කරනවා ඒ පිළිබඳ අවබෝධයක් ලබා ගන්න කියලා.
அதன் பின்னதாகத்தான் இவ்வகையான மன்னிப்பொன்றை அவர் கேட்டிருப்பதாகவே இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமான செய்தியாக அதனை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
මහලොකුවට කාන්තා අයිතිවාසිකම් ගැන කතා කරනකොට ඒක ක්‍රියාත්මක එක ප්‍රැක්ටිස් එකෙන් කොහොමද වෙන්න ඕනේ කියන එක හදාරලා එන්න කියන එකත් මම යෝජනා කරනවා.
தாம் கொள்கை ரீதியாக கௌரவமான அரசியலில் ஈடுபடும் ஒரு நபர் என்ற வகையில் எதிர்த்தரப்புகளுடான மோதல்கள் கொள்கை சார்பானதை தவிர தனிப்பட்ட ரீதியானதல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
විවාදයට ගරු ගරු සභානායකතුමා. ගිහිල්ලා මේක පිළිබඳව සමාජ මාධ්‍ය දෙකක් හරි කතා කරලා කියලා කියලා නිසා පාර්ලිමේන්තුව
பாராளுமன்றத்தில் உரையாற்றிக் கொண்டிருந்த பொழுது தமது ஒலிவாங்கியை இடைநிறுத்தியமை மற்றும் பாராளுமன்ற மரபுகளுக்கு புறம்பாக கேள்வி எழுப்பியமை ஆகிய காரணிகளினால் ஆத்திரமுட்டு வெளியிட்ட வார்த்தைக்காக மன்னிப்பு கோருவதாக தெரிவித்திருக்கிறார். தமது கருத்தினால் பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலிக்கு ஏதேனும் மனக்கஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தால் அதற்காக வருந்துவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. பிரதானமான ஒரு செய்தியாக வெளியாக இருக்கிறது.